திருகோணமலை ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் தேவஸ்தான மகா கும்பாபிஷேக கிரியைகள் இன்றும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன.
ஏழுமணி திருநாட்டின் தட்சிண கைலாசம் என போற்றப்படும் திருகோணமலையில் அமைந்துள்ள ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் திருக்கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்றும் பக்தர்கள் எண்ணெய் காப்பு சாத்தினர். அத்தோடு மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அமைக்கப்பட்டுள்ள 33 குண்டங்களை கொண்ட மகா யாகசாலையில் இன்று காலை முதல் யாக பூஜைகள் நடைபெற்றன. திரியத்ரியம்ச குண்ட ஆராதனை நடைபெற்று பூர்ணாகுதி இடம்பெற்றது. மாலை தேவி சூக்த சங்கியா ஹோமம், பூர்ணாகுதி, தீபாராதனை, நவசக்தி அர்ச்சனை முதலான கிரியைகள் சிவாச்சாரிய பெருமக்கள் நடத்தி வைத்தனர். 51 சக்தி பீடங்களில் ஒன்றான திருகோணமலை ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் கலைக்கோவிலில் நாளை பகல் 1 மணி வரை எண்ணெய் காப்பு நடைபெறவுள்ளது. இந்த திருக்கோவிலின் உத்தமோத்தம புனராவர்த்தன பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழா நாளை மறுதினம் மீன லக்ன சுபமுகூர்த்தத்தில் நடைபெற திருவருள் கூடியுள்ளது.
ஓம் ஸ்ரீ குலேஸ்வரி நமः.